வணக்கம். எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அமைப்பாய்த் திரள்வோம் எனும் தொகுப்பிலிருந்து முப்பத்தி ஆறாவது தலைப்பு, ஊக நிலையும் உண்மை நிலையும். உங்களுக்காக வாசிப்பது பாண்டிச்சேரி அபிஷேகப்பாக்கத்திலிருந்து ஆதிசிவன். மனிதன் நினைப்பதெல்லாம் நடப்பதில்லை, நினைத்ததையெல்லாம் சாதிப்பதில்லை. நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்று என்பதே பெரும்பாலும் நடைமுறையில் இருப்பதாகும். மனிதன் எதை அடைய வேண்டும் அல்லது சாதிக்க வேண்டும் என்று எண்ணுகிறானோ அது தொடர்பான அவனது புரிதல், அப்புரிதலில் உள்ள தெளிவு, அத்தெளிவில் உள்ள உறுதி, அவ்வுறுதிப்பாட்டுடன் கூடிய திட்டமிடல், செயற்பாடு போன்றவையே அதற்கு அடிப்படைகளாக அமையும். புரிதல், தெளிவு, உறுதி, செயற்பாடு என்கிற வகையில் எண்ணமும் செயலும் ஒரு நேர்கோட்டில் அமையும் போது எண்ணியதை எண்ணியவாறு எய்திட இயலும். புரிதலில் பிழை நேர்ந்தால், குழப்பம் இருந்தால் ஊசலாட்டமும் தடுமாற்றமும் உருவாகும். எதிர்மாறான விளைவுகளும் ஏற்படும். எண்ணுவது சிறிதோ பெரிதோ, எளிதோ கடிதோ, எதுவாயினும் அது பற்றிய புரிதல் என்பதுதான் மனிதனின் சாதனைகளுக்கு அடிப்படையான தேவையாகும். புரிந்து கொள்வதில் உள்ள சிக்கல்தான் அனைத்து சிக்கல்களுக்கும் அடிப்படையாக அமையும். எளிதான விரைவான புரிதல்கள் மட்டுமே செயல்களை விரைவாக்கும், லகுவாக்கும். எளிதாக புரிந்து கொள்ளுதல், விரைவாக புரிந்து கொள்ளுதல் என்பதை விட உரியதை புரிந்து கொள்ளுதலும் சரியானதை புரிந்து கொள்ளுதலுமே மிக மிக இன்றியமையாதவையாகும். தேவை எதுவென புரிந்து கொள்ளுவதிலிருந்துதான் உரியதை புரிந்து கொள்ள இயலும். எது தேவை என்று புரிந்து கொள்ளாத நிலையில் எது உரியது என்பதையும் புரிந்து கொள்ள இயலாது. உரியதை அடையாளம் காண இயலாத நிலையில் அடைய வேண்டிய தேவைக்கு தொடர்பானவற்றை, சரியானவற்றை புரிந்து கொள்ள இயலாது. எது தேவை, எத்தகைய தேவை, எதற்கான தேவை என்னும் தேவையை பற்றிய புரிதலே யாவற்றிலும் முதன்மையானதாகும். இதுவா அதுவா எது என தேவையை தேர்வு செய்வது புரிதலின் முதல் நிலையாகும். இதுவே தேவை என தேர்வு செய்வதற்கான புரிதலுடன் அது எத்தகையது, அது எதற்கானது அல்லது யாருக்கானது என்கிற புரிதலும் இன்றியமையாத தேவையாகும். அத்தகைய தேவை எத்தகையது என்பது அதன் நன்மை தீமைகளை அடிப்படையாக கொண்டு தீர்மானிப்பதாகும்.
ஒன்றை தேவையென தேர்வு செய்யும் வேளையில் அதன் மீதான மதிப்பீடுகளை பற்றியும் அறிந்து கொள்ளுதல், புரிந்து கொள்ளுதல் மூலமே அது எத்தகையது என்பதை தீர்மானிக்க முடியும். அத்துடன் அந்த தேவை யாருக்கானது என்பதும் இன்றியமையாததாகும். தனிநபருக்கானதா, ஒன்றுக்கும் மேற்பட்டோருக்கானதா, அனைவருக்குமானதா, எதற்கானது, எந்த நோக்கத்திற்கானது போன்றவற்றின் அடிப்படையிலும் அந்த தேவையானது தேர்வு செய்யப்பட வேண்டும். இவ்வாறு தேவையை எது, எத்தகையது மற்றும் எதற்கானது அல்லது யாருக்கானது என்னும் அடிப்படையில் தேர்வு செய்ய பகுத்தாய்தலும் தொகுத்தறிதலும் இன்றியமையாத ஒரு நடைமுறையாகும். பகுத்தாய்வு செய்யாமல் தொகுத்தறிய முயலாமல் ஒன்றை தேர்வு செய்வது அதனை பற்றிய மற்றைய புரிதல்களிலும் சிக்கலையே குழப்பத்தையே உருவாக்கும். ஒன்றை தேர்வு செய்வதற்கு முன்னரே அதனை பற்றிய விவரங்களை அனைத்து கோணங்களிலும் திரட்டுவது, அவற்றை பகுத்தாய்வது, அத்தகைய பகுத்தாய்வுகளிலிருந்து கிடைக்கும் விவரங்களை தொகுத்தறிவது போன்றவை தவிர்க்க இயலாத தேவைகளாகும். இவ்வாறான நடைமுறைகளின்றி ஒன்றை தேர்வு செய்வது தவறானதாக அமையுமெனில் அனைத்துமே தவறானதாக அமைந்துவிடும். தேவையை புரிந்து கொள்வதற்கே, தேர்வு செய்வதற்கே பகுத்தாய்தலும் தொகுத்தறிதலும் இன்றியமையாதவையாக உள்ளன என்கிற நிலையில், குறிப்பாக உரியதை புரிந்து கொள்ளவும் சரியானதை புரிந்து கொள்ளவும் எத்தகைய அளவில் பகுத்தலும் தொகுத்தலும் தேவை என்பதை உணரலாம். ஒன்றை புரிந்து கொள்வது கிடைக்கும் ஒரு சில விவரங்களை மட்டுமே உள்வாங்கிக் கொண்டு ஒரு முடிவுக்கு வருவதல்ல. அந்த ஒன்றை பற்றிய விவரங்களை திரட்டுவது, அதிலும் குறிப்பாக உரிய தேவைகளின் அடிப்படையிலான விவரங்களை மட்டுமே திரட்டுவது, அவற்றை தேவையின் அடிப்படையில் பல்வேறு கோணங்களில் பகுத்தாய்வு செய்வது, ஆய்விலிருந்து கிடைக்கும் விவரங்களை தொகுத்தறிவது போன்ற நடவடிக்கைகளின் மூலம் உணர்வதேயாகும். செவி வழி கிடைக்கும் தகவல்கள், அவ்வப்போது காலத்திற்கேற்ப செய்யப்பட்ட பதிவுகள், பல்வேறு வடிவங்களிலான தடயங்கள், தொடர்புடைய வல்லுநர்களின் கருத்துகள், சிந்தனைகள் என வெவ்வேறு வகையிலான ஆதாரங்களை திரட்டி பகுத்தாய்வு செய்யவோ தொகுத்தறிந்து மதிப்பீடு செய்யவோ முயலாமல் ஏதேனும் ஒரு வழித்தகவல் அல்லது ஓரிரு தகவல்களை மட்டுமே அறிந்து கொண்டு ஒரு முடிவுக்கு வந்தால் அது உரிய புரிதலுமாகாது, சரியான புரிதலாகவும் இருக்காது. பகுத்தாய்தலும் தொகுத்தறிதலும் இல்லாத நிலையில் ஒன்றை புரிந்து கொள்ளுதல் என்பது பெரும்பாலும் ஒரு தோராயமான கணிப்பாகவே மதிப்பீடாகவே இருக்கும். இத்தகைய கணிப்பு அல்லது மதிப்பீடு என்பதை ஊகம் அல்லது யூகம் என அறியப்படுகிறது. தேவையான அடிப்படையான குறிப்பான தகவல்களின் அடிப்படையில் நுட்பமாகவும் ஒன்றை கணித்துவிட முடியாது.
ஆனாலும் இத்தகைய கணிப்பு பெரும்பாலும் உண்மை நிலையிலிருந்து அல்லது எதிர்பார்ப்பிலிருந்து மாறுபடக்கூடியதாகவே அமைந்துவிடும். அதாவது ஊகங்கள் யாவும் உண்மைகளோடு பொருந்தி விடுவதில்லை. ஊகம் வேறாகவும் உண்மை வேறாகவும் இருப்பதே பெரும்பாலும் நினைப்பது ஒன்றும் நடப்பது ஒன்றாகவும் அமைவதற்கு காரணம். புரிதல் என்பதை இரு நிலைகளில் உணரக்கூடியதாக அறியலாம். அதாவது ஊக நிலை, உண்ம நிலை என்னும் இரு வகைகளில் புரிந்து கொள்ளுதல் நிகழ்கிறது. கிடைக்கும் தகவல்கள் மற்றும் ஆதாரங்களை கொண்டு பகுத்தாய்வோ ஒப்பீட்டாய்வோ தொகுத்தறியும் மதிப்பீடுகளோ ஏதுமின்றி தோராயமான அளவில் ஒன்றை புரிந்து கொள்ளுதல் என்பதே ஊகநிலை அல்லது கணிப்பு நிலையாகும். ஊகங்கள் உண்மை நிலையினின்று மாறுபட்டதாகவோ முற்றிலும் எதிரானதாகவோ அமைவதற்கே வாய்ப்புகள் ஏராளம் உள்ளன. போதிய தகவல்கள் மற்றும் பிற ஆதாரங்கள் இல்லாத நிலையில் அவற்றின் உண்மை நிலையை எட்ட இயலாத நிலையே ஏற்படும். தன்னை புரிந்து கொள்ளுதல், தனக்கான தேவைகளை புரிந்து கொள்ளுதல், தன்னை சுற்றியுள்ள சூழல்களை புரிந்து கொள்ளுதல், தன்னை சார்ந்திருப்போரை புரிந்து கொள்ளுதலும், சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் பண்பாடு போன்ற தளங்களில் உள்ள சிக்கல்களை புரிந்து கொள்ளுதல், மத நம்பிக்கைகளை புரிந்து கொள்ளுதல், இயற்கை அமைப்பு மற்றும் இயங்கியல் விதிகளை புரிந்து கொள்ளுதல், அனைத்து தளங்களுக்குமான தத்துவம் மற்றும் கோட்பாடுகளை புரிந்து கொள்ளுதல், மானுட உளவியலை புரிந்து கொள்ளுதல், மண்ணியல், விண்ணியல் உள்ளிட்ட அனைத்து வகை அறிவியல்களை புரிந்து கொள்ளுதல் என மனிதன் புரிந்து கொள்ள வேண்டியவை அளவிடற்கரியவை ஆகும். ஒவ்வொரு மனிதனும் அவனுக்கு எது தேவையோ அதிலிருந்தே தனக்கான தொடர்புகளையும் உறவுகளையும் தீர்மானித்துக் கொள்கிறான். அவற்றின் அடிப்படையிலேயே அவனுக்கான புரிதல்களும் தேவையாகின்றன. அவ்வாறான புரிதல்களை பெரும்பாலும் ஊக நிலையிலிருந்தே பெறுகிறான். எதனையும் விரைவாக அடைய வேண்டும் என்கிற போட்டியும் வேகமும், தான் மட்டுமே வெற்றி பெற வேண்டும் என்கிற வேட்கையும் மனிதனை நெருக்குவதால் விரைந்து முடிவெடுக்கவும் விரைந்து செயல்படவும் தள்ளப்படுகிறான். இத்தகைய வேகமும் வேட்கையும் மனிதனின் புரிந்து கொள்ளுதலை ஊகத்திற்கு விட்டுவிடுகிறது. போதிய தகவல்களையும் ஆதாரங்களையும் திரட்டுவதற்கோ, ஆய்வு செய்வதற்கோ, ஒப்பீடு செய்வதற்கோ, தொகுத்தறிந்து உண்மை நிலையை எட்டுவதற்கோ போதிய அளவில் பொறுமையும் காலமும் மற்ற நிலைக்கு தள்ளப்படுகிறான். இவ்வாறான நிலையில், அதாவது அரைகுறை தகவல்களை கொண்டு ஒன்றை ஊக நிலையில் புரிந்து கொள்வது உண்மைக்கு மாறானதாகவோ, நேர் எதிரானதாகவோ, தீங்கு பயப்பதாகவோ, மேலும் சிக்கல்களை உருவாக்குவதாகவோ அமையலாம்.
இத்தகைய ஊகங்கள் தனிநபர்களுக்கிடையில், இருவேறு குழுவினருக்கிடையில், சாதி மதம் போன்ற சமூக குழுக்களுக்கிடையில் முரண்பாடுகளையும் மோதல்களையும் உருவாக்கி வருகின்றன. பெரும்பாலான குழு முரண்பாடுகள், குழு மோதல்கள், பெரும் வன்முறைகள் போன்ற யாவும் இத்தகைய ஊகங்களின் அடிப்படையிலான புரிதல்களாலேயே நிகழ்கின்றன. தவறாகவும் எதிராகவும் புரிந்து கொள்ளும் வாய்ப்பை இத்தகைய ஊகங்கள் வழங்குகின்றன. ஒரு தரப்பிலிருந்து வரும் தகவலை கொண்டே அதன் உண்மை நிலையை கண்டறிவதற்கான எத்தகைய முனைப்பையும் மேற்கொள்ளாமல் அதிவேகமாக ஒரு முடிவுக்கு வந்து அதன் மீது எதிர்வினையாற்றும் போக்குகளே பெரும்பாலானோரிடம் காணப்படுகிறது. கிடைக்கும் தகவல்கள், ஆதாரங்கள் யாவும் எங்கிருந்து வருகின்றன, எந்த பின்னணியிலிருந்து வருகின்றன, அதன் நோக்கம் என்ன, இவை போன்ற இன்ன பிற விவரங்களையெல்லாம் திரட்டாமல் பகுத்தாராயாமல் ஒரு முடிவுக்கு வருவது, களத்தில் இறங்குவது தேவையற்ற பதற்றத்தையும் பாதிப்பையும் உருவாக்கும். இரு குழுக்களுக்கிடையில் நிகழ்கின்ற முரண்பாடுகள் மற்றும் வன்முறைகளானாலும், இரு நாடுகளுக்கிடையில் நிகழும் போர்களானாலும் அவற்றுக்கு அடிப்படை ஊகங்களின் அடிப்படையிலான ஐயங்களும் அச்சங்களுமேயாகும். ஊகங்களில் ஐயங்களும் அச்சங்களுமே ஆதிக்கம் செய்வதை காணலாம். ஐயமின்றி அச்சமின்றி ஒருவன் ஊகம் செய்யும் போது அது பெரும்பாலும் சரியானதாக அமையலாம். மாறாக ஐயம் மற்றும் அச்சம் மேலோங்கும் நிலையில் ஊகம் செய்யும் போது அது பெரும்பாலும் தவறானதாகவும் எதிரானதாகவும் அமைந்துவிடும். கோஷ்டி எனப்படும் குழுக்களுக்கிடையில் உருவாகும் குழுவாதங்களும் குழு முரண்களும் குழு மோதல்களும் இத்தகைய ஐயம் மற்றும் அச்சம் போன்ற ஊகநிலை புரிதல்களாலேயே நிகழ்கின்றன. நினைத்ததை நினைத்தவாறு நிகழ்த்த இயலாமைக்கு இவ்வாறான ஊகநிலை புரிதல்களே அடிப்படையாகும். ஊகங்கள் அல்லது கணிப்புகள் தவறுகிற போது உறவுகளும் பாதிக்கப்படலாம், செயல்பாடுகளும் பாதிக்கப்படலாம், நோக்கங்களும் நிறைவேற்றப்படாமல் தோல்வியை அல்லது ஏமாற்றத்தை எதிர்கொள்ள நேரலாம். ஒரு செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற போது அது தொடர்பான ஒவ்வொரு தளத்திலும் செய்யப்படும் மதிப்பீடுகள் ஊகங்களின் அடிப்படையிலேயே நிகழுமானால் அவை சரியானவையாக அமையாமல் போகலாம். சமூக மதிப்பீடுகள், அரசியல் மதிப்பீடுகள், பொருளியல் மதிப்பீடுகள் என பல்வேறு தளங்களிலுமான மதிப்பீடுகள் மனிதனின் ஒவ்வொரு நகர்விலும் தேவைப்படுகின்றன. அத்தகைய மதிப்பீடுகளை உரிய முறைப்படி மேற்கொள்ளாமல் ஊகங்களின் வாயிலாக மேற்கொள்ளும் நிலை இருந்தால் அவை நடைமுறை சிக்கல்களையும் சேதங்களையும் ஏற்படுத்தும். மானுட வாழ்வில் ஊகநிலை அல்லது கணிப்பு நிலை புரிதல் என்பது தவிர்க்கவே இயலாத ஒன்றாகும். ஊகங்களிலிருந்து நம்பிக்கையும், நம்பிக்கையிலிருந்து இயங்குதலும், இயங்குவதிலிருந்து வாழ்க்கையும் அமைகிறது. அதாவது ஆன்மீகம் தொடர்பான அனைத்து நம்பிக்கைகளும் இயங்குதலும் ஊகங்களை அடிப்படையாக கொண்டவையே என்பதை எளிதாக அறியலாம்.
குறிப்பாக கடவுள், பிசாசு போன்றவை தொடர்பான நம்பிக்கைகள் யாவும் அத்தகைய கணிப்புகளேயாகும். இவற்றை அறிவியல் அடிப்படையில் பகுத்தாராயவோ தொகுத்தறியவோ இயலாது. ஆனால் ஊகங்களின் அடிப்படையில் மனிதன் அவற்றின் மீது நம்பிக்கை பெறுகிறான். அந்நம்பிக்கையின் அடிப்படையில் வாழ்க்கையை எதிர்கொள்கிறான். ஆன்மீக தளத்தில் மட்டுமல்ல, மனித வாழ்வோடு தொடர்புடைய அனைத்து தளங்களிலும் ஊகங்களே பெரும்பாலும் ஆளுமை செய்கின்றன. ஐயங்கள் மற்றும் அச்சங்கள் மட்டுமின்றி நம்பிக்கைகளும் கூட எப்போதும் உண்மைகள் மீது மட்டுமே கட்டமைக்கப்படுவதில்லை. போலிகள் அல்லது பொய்கள் மீதும் நம்பிக்கைகள் வளர்க்கப்படுகின்றன. ஐயங்களும் அச்சங்களும் அறியாமையின் விளைச்சல்களேயாகும். அத்தகு அறியாமையே போலிகளின் மீதும் பொய்களின் மீதும் மூடத்தனமான நம்பிக்கைகளை உருவாக்குகின்றன. இவ்வாறான நம்பிக்கைகளின் அடிப்படையில் ஒன்றை பற்றி ஊகிப்பதும் அல்லது கணிப்பதும் ஒருபோதும் சரியானதாக அமையாது. இது தனி நபர்களுக்கும் பொருந்தும். அதாவது ஐயத்தோடும் அச்சத்தோடும் ஒருவரை புரிந்து கொள்ள முயற்சிப்பது ஏமாற்றத்தையே அளிக்கும். ஐயமும் அச்சமும் உள்ள இடத்தில் ஒருபோதும் புரிந்து கொள்ளுதல் சரியாகவும் வெற்றிகரமாகவும் நிகழாது. அதாவது ஐயமும் அச்சமும் நம்பிக்கைக்கு இடமளிக்காது. நம்பிக்கையில்லாத இடத்தில் சரியான புரிதல் இருக்காது. ஐயமும் அச்சமும் இல்லாத நிலையில்தான் அறிவும் தெளிவும் பிறக்கும். அறிவின் ஒளியில் மட்டுமே உண்மை விளங்கும். உண்மையிலிருந்தே நம்பிக்கை விளையும். நம்பிக்கையிலிருந்தே சரியான புரிதல்கள் நிகழும். சரியான புரிதல்களிலிருந்தே சாதனைகள் அமையும். சாதனைகள் என்பது நினைத்ததை நினைத்தவாறு நிகழ்த்துவதே ஆகும். மனிதனின் ஒவ்வொரு அசைவிலும் ஒரு முடிவு மேற்கொள்ளப்படுகிறது. ஒவ்வொரு முடிவிலும் ஒரு புரிதல் இடம்பெறுகிறது. அது சரியானதாகவோ தவறானதாகவோ இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு புரிதலின் அடிப்படையில்தான் முடிவும், முடிவின் அடிப்படையில்தான் செயலும் என மனிதன் இயங்குகிறான். அத்தகைய புரிதல்கள் பெரும்பாலும் ஊகங்களின் அடிப்படையிலேயே நிகழ்கின்றன. உண்மை நிலைகளை அறிந்து அதன் அடிப்படையில் சிக்கல்களை புரிந்து முடிவுகளை மேற்கொள்வதற்கு உரிய முறைகளை பின்பற்றுவதற்கோ போதிய முயற்சிகளை மேற்கொள்வதற்கோ மனிதனுக்கு நேரமும் இல்லை, அதற்கான உந்துதலும் இல்லை. வெகு சிலரே உண்மைகளின் அடிப்படையில் சிக்கல்களை புரிந்து கொள்வதற்கான முனைப்பு கொண்டவர்களாக விளங்குகின்றனர். அதாவது முதலில் உண்மைகளை அறிவதற்கான முயற்சிகளை மேற்கொள்கின்றனர். அரைகுறை தகவல்களை கொண்டோ அரைகுறை முயற்சிகளை கொண்டோ ஊகங்களையே உண்மை நிலையாக அத்தகையதோர் நம்பிவிடுவதில்லை.
ஊகங்கள் யாவும் உண்மைகளாக இருப்பதில்லை. எப்போதாவது ஊகிப்பதைப் போலவே உண்மைகள் இருக்கலாம். ஊகிப்பது என்பது ஒரு மகத்தான ஆற்றல். அது சிறப்புக்குரிய வியப்புக்குரிய ஆளுமை. அது முறையான சிந்தனை பயிற்சியுடையோருக்கு மட்டுமே வாய்க்கும் வலிமை. அத்தகைய ஆற்றல் வாய்ந்தவர்கள் உண்மைகளையும் விளைவுகளையும் ஊகங்களின் வாயிலாகவே கணித்து விடுவர். அது அனைவருக்கும் இயலாது. ஆனாலும் அவ்வாறான சிந்தனை பயிற்சி, அதற்கான முனைப்பு, முயற்சி ஒவ்வொருவருக்கும் தேவையாகும். குறிப்பாக அமைப்பாக்க நடவடிக்கையில் களப்பணியாற்றுவோருக்கு இது மிகவும் இன்றியமையாததாகும். செவிவழி செய்திகளை மட்டுமே ஆதாரமாக கொண்டு அதன் உண்மை நிலையை கண்டறிவதற்கு எத்தகைய முயற்சிகளுமின்றி ஊகங்களின் அடிப்படையில் அதிவேகத்தில் ஒரு முடிவுக்கு வருவது பாழ்வினையாகவே முடியும். அரைகுறை முயற்சிகளால் அரைகுறை தகவல்களையே திரட்ட முடியும். அரைகுறை தகவல்கள் அல்லது தரவுகளை அரைகுறை ஊகங்களுக்கே இடமளிக்கும். அரைகுறை ஊகங்கள் அரைகுறை புரிதல்களையே உருவாக்கும். அரைகுறை புரிதல்கள் தவறான முடிவுகளுக்கும் தவறான செயற்பாடுகளுக்கும் இட்டுச் செல்லும். இவ்வாறான அரைகுறை ஈடுபாடுகள் களப்பணியாளர்களுக்கிடையிலான உறவுகளை வெகுவாக பாதிக்கும். மக்களுடனான நெருக்கத்தையும் சிதைக்கும். அமைப்பாக்க நடவடிக்கைகளையும் தேக்கமுறை செய்யும். அரசியல் களத்தில் ஊகித்தறியும் ஆற்றல் என்பது ஒரு மகத்தான ஆயுதமாகும். எதிர்கால நடவடிக்கைகள் என்னவாக இருக்கும், எவ்வாறாக இருக்கும் என தொலைநோக்கு பார்வையுடன் ஊகித்தறிவது இன்றியமையாத ஒன்றாகும். கடந்த கால நடவடிக்கைகளை நிகழ்கால நடவடிக்கைகளோடு ஒப்பிட்டு ஆய்வதும், எதிர்கால நடவடிக்கைகளை ஊகித்து பிறவற்றோடு பொருத்தி பார்ப்பதும் களப்பணியாற்றுவோரின் கடமைகளாகும். அதாவது ஊகித்து அறிவதென்பது எதிர்காலத்தோடு மட்டுமே தொடர்புடையதல்ல, கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என முக்காலத்தோடும் தொடர்புடையதாகும். முக்காலத்தையும் பொருத்தி பார்க்கும் இத்தகைய பார்வையே தீர்க்க தரிசனம் என அறியப்படுகிறது. தொடர்புடைய யாவற்றையும் முக்காலத்தையும் காட்சி வடிவத்தில் மனத்திரையில் தொகுத்து பார்க்கும் ஆற்றலே தீர்க்க தரிசனமாகும். இதுவும் ஊகநிலை புரிதலே ஆகும். அதாவது கடந்த கால நிகழ்கால போக்குகளை அடிப்படையாக கொண்டு எதிர்காலத்தை காட்சி வடிவத்திலேயே ஊகித்தறியும் பேராற்றலாகும். தனிநபர் உறவுகள், சமூக உறவுகள், அரசியல் உறவுகள் இவை போன்ற இன்ன பிற உறவுகள் யாவும் நல்லுறவுகளாக அமைந்திட சரியான கணிப்புகளை செய்யும் அளவிலான ஊகநிலை புரிதல் தேவையாகும். இத்தகு ஊகநிலை புரிதலானது உண்மை நிலை புரிதலுக்கு இணையானதாகும். ஊகநிலை வேறு, உண்மை நிலை வேறாக இருக்கும்போது நினைப்பது வேறு, நடப்பது வேறு என்றே அமையும். ஊகநிலை புரிதலும் உண்மை நிலை புரிதலும் ஒருமித்ததாக அமையும் போது நினைப்பும் நடப்பும் ஒன்றாகவே அமையும். உரிய ஆய்வுகளும் போதிய முயற்சிகளும் இருப்பின் ஊகநிலை புரிதல்களையே உண்மை நிலை புரிதல்களாக செழுமையாக்கிட இயலும்.
பூமி தட்டையானது என்பது ஊகநிலை, பூமி உருண்டையானது என்பது உண்மை நிலை. ஊகங்கள் உண்மைகளை நோக்கியதாக அமையும் போது ஊகமே உண்மையாகும். ஊகங்கள் யாவுமே பொய்த்து போவதில்லை. ஊக்கமுள்ள ஊகங்கள் உண்மையாகின்றன. உண்மைகளை எட்டுவதற்கான ஊக்கமே இல்லாத ஊகங்கள் தவறான புரிதல்களையும் பிழையான முடிவுகளையும் தீங்கான விளைவுகளையும் உருவாக்கும். பூமி தட்டை என்பதிலிருந்து உருண்டை என்பதை எட்ட எத்தகைய ஆய்வுகளும் முயற்சிகளும் தேவைப்பட்டனவோ அதுபோலவே அனைத்து அசைவுகளிலும் மனிதனுக்கு உண்மையை தேடும் வேட்கை தேவைப்படுகிறது. பொதுவாக தவறான ஊகங்களின் மீதும் மாயைகளின் மீதும் நம்பிக்கைகளை கட்டுவதே மனிதனின் வாழ்க்கையாக உள்ளது. இதுவே அனைத்து முரண்களுக்கும் மோதல்களுக்கும் அடிப்படையாக உள்ளது. இத்தகைய தவறான ஊகங்களுக்கு இடமளிக்காமல் உண்மைகளை நோக்கிய ஊகங்களை செழுமைப்படுத்துவது அமைப்பாக்க நடவடிக்கையில் இன்றியமையாத தேவையாகும். ஊகங்கள் யாவும் உண்மையாவதில்லை, எனினும் உண்மை தேடும் ஊகங்கள் பொய்மையாவதில்லை. நன்றி. அமைப்பாய் திரள்வோம் காணொளி உங்கள் இணையதளத்திற்கு நேரடியாக வந்தடைய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.